ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்ல ஒரு பிளாக் கலரு பிளாக் கோல்டு மண்ணு சொல்லி கம்போஸ்ட் உரம் காமிச்சிருந்தேன். அதில் வந்து ஃபுல் வீடியோ போட சொல்லியிருந்தாங்க ஒருத்தங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ அங்கே என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். காஞ்ச பூ எடுத்து வச்சுருக்கேன், காய்கறி வேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் தேங்காய் நார் மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லேயர் லேயராக இந்த கேன் வந்து நல்லா கீழே ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், நிறைய ஹோல்ஸ் சைட்லேயும் போட்டிருக்கேன், கீழேயும் போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து தண்ணி ஒரு ட்ராப் கூட தண்ணி சேரக்கூடாது. அப்போ தான் ஒரு நல்ல மண் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நிறைய ஹோல்ஸ் போட்டு இந்த கேன் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போடுறது வந்து தம்பி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் நார் போட்டுக்கலாம் ஒரு லேயர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் நார் போடும்போது அது நல்லா தண்ணி ஈரமே சேர விடாமல் நல்லா வந்து இழுத்து கொடுக்கும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் நார் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு. இதில் வந்து காய்கறி, முட்டைத்தோல், அதுக்கப்புறம் டீ தூள், காப்பி தூள் எல்லாமே நான் வந்து போடுவேன். டீ தூள் காப்பி தூளெல்லாம் நல்லா அலசிடுங்க. ஒரு அலச அலசிட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம போடணும். முடிஞ்சால் கொஞ்சம் காய வைக்கலாம், இல்லை காய வைக்காமல் அப்படியே கூட போடலாம். காய்கறி வேஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு கைப்பிடி போட்டு போட்டிருக்கோமா பாருங்க. எல்லா காய்கறி பழங்கள் எல்லாமே போடலாம். இப்போ அது ஒரு இது போட்டிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பூக்கள், காஞ்ச பூ வந்து ஒரு லேயர் போடலாம். ஒரு லேயர் காஞ்ச பூக்கள் போடுறோம். இப்போ நல்லா இப்படி அழுத்தி விட்டுறலாம். கை வச்சு நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி தண்ணி ஒரு ஒரு ட்ராப்பு கூட தண்ணி வராமல் இது ஒரு நல்ல ஒரு கம்போஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு லேயர் காய்கறி போட்டுக்கலாம். இது நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காகவே நான் காய்கறி எல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாளாக சேர்த்து சேர்த்து வச்சு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் திரும்பவும்
ஃப்ளவர்ஸ்,
பூக்கள், காஞ்ச பூ போட்டு திரும்ப ஒரு லேயர் வந்து தேங்காய் நார் போட்டுக்கணும்.
தேங்காய் நார்,
இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா இது மாதிரி லேயர் லேயராக போட்டுகிட்டே வாங்க. இப்படி மாற்றி மாற்றி காஞ்ச பூக்கள், நம்ம சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் காஞ்ச பூக்கள்லாம் எடுத்து இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சுட்டே வந்திங்கன்னா இதில் நல்ல கம்போஸ்ட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி தேங்காய் நம்ம வீட்டுக்கு வாங்குற தேங்காயிலேருந்து குடுமியிலேருந்து நான் எடுத்தது தான். வீட்டுக்கு நம்ம தேங்காய் வாங்குவோம் இல்லையா, அந்த குடுமியை நான் சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு வச்சு தான் இந்த தேங்காய் நார் சேர்த்து வச்சேன். இந்த தேங்காய் நார் ஒரு லேயர், இந்த பூக்கள் காஞ்ச பூக்கள் ஒரு லேயரும்,
டீகம்போஸ்ட்.
காய்கறி வேஸ்ட்டு ஒரு லேயர். இந்த மாதிரி நீங்கள் போட்டு இது ஃபுல்லாக போட்டுட்டு இதை என்ன பண்ணணும்னா பகலில் வெயில் அடிக்கும்போது இதை ஓப்பனில் வைக்கணும். நைட்டு ஈவினிங் டைமில் மூடி வச்சுருங்க. அதே மாதிரி மழை பெய்கிற மாதிரி இருந்தாலும் இதை மூடி வச்சிடணும். இதில் வந்து தண்ணி சுத்தமாக படக்கூடாது. அதே மாதிரி வெயிலும் படணும் இதில். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக மண் கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.